பாத்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள் இந்த ஆட்சியில இல்ல, எந்த ஆட்சி நடந்தாலும் அது நடந்துதான் இருக்கு. இது நாம் தமிழர் ஆட்சி மலர்ந்த பிறகு கண்டினியூ ஆகுமா? நீங்க அதை தடுக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன வச்சிருக்கீங்க?
ஆமா, ஏற்கனவே நான் இது வந்து காவல்துறையை பத்தி பேசும்போது நம்ம தலைவர் என்ன கட்டமைப்பை கொண்டு வந்தாரோ அதே மாதிரி குற்றம் நடப்பதற்கு முன் தடுப்போம் அப்படிங்கிற காவல்துறை தான் என்கிட்ட இருக்கும்னு அண்ணன் மேடைகளிலேயே அதை பேசியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நான் வந்து கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் மேல பெரிய மதிப்பு இல்லாம இருந்தது. ஏன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி அண்ணன் பேசுற வந்து அதாவது கொஞ்சம் வெட்டி ஒட்டி பரப்புறனால ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தை கிண்டல் அடிக்கிறதையோ எதையோ பார்த்துட்டு என்ன இவர் இப்படி பேசுறாரு நம்ம ஒதுக்கி போவோம். அப்புறம் அவர் என்னதான் பேசுறாருன்னு பார்ப்போம். பார்க்கும்போது நான் முழுக்க முழுக்க அவர்கிட்ட வந்து அவர் இது சரியான ஆளுன்னு முடிவு பண்ண இடம் எதுன்னா, அவர் ஒரு மேடையில பேசும்போது இதே மாதிரி பாலியல் குற்றம் பண்ணி ஆசிபாவை பத்தி பேசும்போது தான் அண்ணன் வந்து இதை வந்து சொல்லுவாங்க அதிகமா. ஆசிபாவை பத்தி பேசும்போது என் ஆட்சி காலத்துல பச்சை மட்டை அடின்னாரு. அதே மாதிரி ஒரு வார்த்தை என்ன சொன்னாருன்னா, அவன் தான் இந்த குற்றத்தை செஞ்சான்னா நானே வந்து தண்டனையை கொடுத்துட்டு தாண்டா திருப்பி போய் என் நாற்காலியில உட்காருவேன் அப்படின்னாரு. இதுதான் என்னோட ஏன்னா நான் அப்ப வந்து குழந்தைகள் நல குழுமத்துல இருந்தனால நிறைய போக்சோ கேசஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நம்ம மண்டை குழம்பி போய் இருப்போம். இதுக்கு எப்படிடா தீர்வு அப்படின்னு யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு தீர்வு இப்படி சொல்லும் போது நாம வந்து அதுல வந்து கவரப்பட்டு ஆகா பெண்களுக்கோ பிள்ளைகளுக்கோ ஒரு ஏற்ற முதல்வர் தான் அது அண்ணனா தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம இதுக்குள்ள வந்திருக்கோம். அதனால அண்ணனோட ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா அந்த கையாளும் திறன் இதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா, குற்றம் நடப்பதற்கு முன்னாகவே தடுக்கிறது. அப்படியே கைமீறி நடந்துட்டா இவன் தான் குற்றவாளி நிரூபணம் ஆச்சுதா, 6 மாசம் 9 மாசம் 10 மாசம் எல்லாம் கிடையாது. அவன் என்ன தவறு, பாலியல் வன்கொடுமையில என்ன தவறுக்கு என்ன தண்டனையோ அது உடனடியாக பொதுமக்கள் பார்க்கும் வண்ணம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வச்சிருக்காரு. அதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. அதை பல மேடைகளை சொல்லியிருப்பாரு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பா அதை செய்வாருங்கிற பெரிய நம்பிக்கை. இதுக்காகவாவது அவர் வந்து முதல்வராயிரணும். பேராசை, ஒரு பெண்ணா, பெண் குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய அம்மாவா, பல குழந்தைகளின் கனவுகள் சிதைந்து போனதெல்லாம் பார்த்து பார்த்து விரக்தியில போன ஒரு ஆளா அண்ணன் இதுக்காகவாவது முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. ஆயிருவாரு, இறைவன் அருள் அவருக்கு நிறைய உண்டுன்னு நம்புறேன்.
மிக்க